Now, supposing Timothy's mother had kept on telling Timothy,
தீமோத்தேயுடைய தாய் தீமோத்தேயை பார்த்து இப்படி சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோ,
this useless father of yours, he has no time for you.
உங்க அப்பா ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனமா இல்லாதவர், எதுக்கும் லாய்க்கு இல்ல, உன்ட்டெல்லாம் நேரம் செலவு நேரமே இல்ல, எப்ப பார்த்தாலும் பிசினஸ் பிசினஸ்னே போயிடுறாரு.
Always, always business, business, business. Do you think Timothy would have got any faith in God listening to all that?
அப்படி இருந்தாலும் தீமோத்தேயு இதெல்லாம் கேட்டிருந்தால் அவனுக்குள்ளாக அந்த விசுவாசம் வந்திருக்குமா?
No.
இல்லை.
What did she tell Timothy?
தீமோத்தேயுக்கு தாய் என்ன சொல்லியிருந்திருப்பாள்?
Timothy, God has made no mistake.
தீமோத்தேயு, தேவன் எந்த தவறையும் செய்யவில்லை,
God has given you a Greek father, accept it.
தேவன் உனக்கு கிரேக்க தகப்பனை கொடுத்திருக்கிறார், அதை ஏற்றுக்கொள்.
God has given us this home, accept it.
இந்த குடும்பத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், அதை ஏற்றுக்கொள்.
God is in control.
தேவன் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறார்.
My little Timothy, all your life, don't complain against anybody.
என்னுடைய சிறிய தீமோத்தேயுவே, உன் வாழ்க்கை முழுவதுமாய் யாருக்கும் விரோதமாக நீ குறை சொல்லவே வேண்டாம்.
I don't complain against my husband,
நான் என்னுடைய புருஷனுக்கு விரோதமாய் குறை சொல்வதில்லை.
whether he understands me or does not understand me.
என்னை அவர் புரிந்து கொள்கிறாரோ புரிந்து கொள்ளவில்லையோ தெரியவில்லை.
You see how I behave to him at home?
வீட்டுல உங்க அப்பா கூட நான் எப்படி நடந்துக்கிறேன் நீ பாத்தீல்ல?
How I submit to him even though he's an unbeliever.
அவர் அவிசுவாசியா இருந்தா கூட நான் அவருக்கு அடங்கி நான் நடக்கிறேன், அதை நீ பார்த்திருக்கிறியா?
Timothy grew up with that faith
இந்த விசுவாசத்தோடு கூட தீமோத்தேயு வளர்ந்தான்.
and he became an apostle.
அவன் ஒரு அப்போஸ்தலனாய் மாறினான்.
Now if you keep complaining against your husband, how will your child grow up to be an apostle?
எப்ப பார்த்தாலும் நீங்க உங்க வீட்டுக்காரரையே அல்லது புருஷனையே குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய மகன் எப்படி ஒரு அப்போஸ்தலனாய் வளர முடியும்?
Eunice put the faith of Jesus into Timothy's heart.
ஐனிக்கேயாள் இயேசுடைய விசுவாசத்தை தீமோத்தேயுடைய இருதயத்தில் வைத்து விட்டாள்.
No complaint.
எதை குறித்தும் குறையில்லை.
God is in control.
தேவனே சகலவற்றையும் ஆளுகிறார்.
He has decided our circumstances.
நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் அவர்தான் தீர்மானித்திருக்கிறார்.
So, all of you young people, don't complain about your parents.
ஆகவே இங்க இருக்கிற வாலிப தம்பிமார்களே, தங்கைமார்களே, உங்க அப்பா அம்மாவை பத்தி நீங்க குறை சொல்லவே வேண்டாம்.
Don't complain about the color of your skin.
ஐயோ நான் எனக்கு என்னை ஆண்டு இந்த நேரத்துல என்னை உண்டாக்கிட்டாருன்னு சொல்லி நீங்க குறை சொல்லவே வேண்டாம்.
You think when God made you in your mother's womb, He made a mistake about the color of your skin?
தேவன் உங்களை உங்களுடைய தாயின் கர்ப்பத்திலே உண்டாக்கும் பொழுது ஏதோ உங்கள் தோலின் கலரை தீர்மானிக்கும் பொழுது தவறு செய்து விட்டார் என்று எண்ணுகிறீர்களா?
Is that so?
அப்படி எண்ணுகிறீர்களா?
Or do you think the devil made you inside your mother's womb?
அல்லது பிசாசுதான் உங்களை தாயின் கர்ப்பத்திலே உண்டாக்கி விட்டான் என்று எண்ணுகிறீர்களா?
Who made you inside your mother's womb? God or the devil?
உங்களுடைய தாயின் கர்ப்பத்திலே உங்களை சிருஷ்டித்தது யார்? தேவனா சாத்தானா?
God. Did He make a mistake?
ஆண்டவர் அப்ப தவறு செஞ்சிட்டாரா?
No.
இல்லை.
Did He make a mistake about the intelligence He gave you compared to what He gave other people?
மற்றவங்களுக்கு கொடுத்திருக்கிற புத்திசாலத்தை காட்டிலும் உங்களுக்கு கொடுத்திருக்கிற புத்திசாலத்தை தேவன் தவறு செஞ்சிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
See, Peter was not as clever as Paul.
பவுலை போல பேதுரு அவ்வளவு அறிவாளி அல்ல.
But God decided how much intelligence Peter should have, how much Paul should have.
பேதுருக்கு எவ்வளவு புத்தி இருக்க வேண்டும், ப-, பவுலுக்கு எவ்வளவு புத்தி இருக்க வேண்டும் என்று தேவன் தான் தீர்மானித்திருக்கிறார்.
So Peter had no complaint and Paul had no complaint.
ஆகவே பேதுருக்கும் எந்த குறையும் இல்லை, பவுலுக்கும் எந்த குறையும் இல்லை.
That is how we must live.
இப்படித்தான் நாம் வாழ வேண்டும்.
Don't complain about that person or compare yourself with somebody else.
அவரோடு ஒட்டு ஒப்பிட்டு பார்த்து அவரை மட்டும் ஆண்டவர் இப்படி உண்டாக்கிட்டாரு, என்னை இப்படி உண்டாக்கிட்டாருன்னு சொல்லி நீங்கள் யாரையும் பார்த்து குறை சொல்ல வேண்டாம்.
Has God given, has God given you a small house and He's given another brother some big house?
உங்களுக்கு தேவன் ஒரு, அஹ், குட்டியான வீட்டை கொடுத்திருக்கிறார், ஆனா இன்னொரு சகோதரனுக்கு பெரிய வீட்டை கொடுத்திருக்கிறாரா?
And your job, you get only so many thousand and that brother is getting twenty thousand a month.
உங்களுக்கு உங்க வேலையில ஏதோ ஒன்னு ரெண்டு ஆயிரம் மட்டும் தான் சம்பளமா வாங்குறீங்க, அந்த, அந்த சகோதரனுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு.
Who has decided all this?
இவங்களெல்லாம் யார் தீர்மானிக்கிறார்?
If you have the faith of Jesus,
உங்களுக்கு இயேசுவினுடைய விசுவாசம் உங்களுக்கு இருக்குமே ஆனால்
you have no complaint.
எந்த குறை சொல்லுதலும் இல்லை.
God is in control.
தேவனே எல்லாவற்றையும் கட்டுப்பாடு செய்கிறார்.
It's wonderful to follow Jesus, the author and perfecter of our faith.
நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை பின்பற்றும் வாழ்க்கை அற்புதமான ஒரு வாழ்க்கை.
He had perfect contentment with everything God ordered in his life.
தேவன் இயேசுடைய வாழ்க்கையிலே செய்த எல்லா காரியங்களிலேயும் அவர் பூர்ண ரம்யமாயிருந்தார்.
Many people used to abuse him, saying, we don't know who your father is. Your mother is Mary, but we don't know who your father is.
அநேகர் இயேசுவை பார்த்து அநேகர் இயேசுவை பார்த்து கிண்டலடிப்பார்கள், உங்களுடைய தாய் மரியாள் என்று எங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களுடைய தகப்பன் யார் என்று எங்களுக்கு தெரியாதே.
Isn't that a terrible insult to tell somebody, we know your mother, but we don't know who your father is?
உங்க அப்பா உங்க அம்மாவை எனக்கு தெரியும், ஆனா உங்க அப்பா யாருன்னு எனக்கு தெரியல என்று சொன்னால் எவ்வளவு நிந்தையான பேச்சு.
What did Jesus say?
இயேசு என்ன சொன்னார்?
Okay, Father, if you want me to experience that type of shame, I accept it.
ஆண்டவர், இப்படிப்பட்ட நிந்தையை நான் அனுபவிக்க வேண்டும் என்று நீர் நியமித்தீரானால் நான் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று இயேசு சொன்னார்.
I will not complain against these people who make fun of me.
என்னை கிண்டல் செய்கிற இந்த ஜனங்களை நான் ஒருபோதும் குறை சொல்ல மாட்டேன்.
They don't know that you are my father.
நீர்தான் என்னுடைய தகப்பன் என்பது இவர்களுக்கு தெரியாது.
So, I don't say anything.
ஆகவே நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
So many people misunderstand you.
அநேகர் உங்களை தவறாய் புரிந்து கொள்கிறார்களா?
They tell false stories about you.
உங்களை குறித்து தவறான கதையை சொல்லி கிளப்புகிறார்களா?
Can you say, Lord, I accept that?
ஆண்டவரே, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்ல முடியுமா?
I have no complaint.
எனக்கு எந்த குறை சொல்லும் கிடையாது.
No complaint about anybody, anything.
எந்த ஒரு காரியத்தை குறித்தாவது எந்த ஒரு நபரை குறித்தாவது எனக்கு ஒரு குறையும் இல்லை ஆண்டவரே.
You have decided everything.
எல்லாவற்றையும் நீர் தீர்மானிக்கிறவர்.
See, <clears throat> you know, in the last twenty-eight years, as we have built the church in different places,
பல இடங்களிலே இந்த கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளாக நாம் பல இடங்களில் சபைகளை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
I have also experienced something of what Jesus experienced with Judas Iscariot.
இயேசு யூதாஸ் காரியோத்து மூலமாய் அனுபவித்த அந்த காரியத்தை போல நானும் ஒரு சில காரியங்களை அனுபவித்திருக்கிறேன்.
That people who eat with me and fellowship with me and learn things from me, then stab you in the back.
என்னோடு கூட சாப்பிடுகிறவர்கள், ஆகாரம் புசிக்கிறவர்கள், என்னோடு கூட ஐக்கியமாயிருக்கிறவர்கள், என்னோடு கூட காரியங்களை கற்றுக்கொண்டவர்கள் பின்னாக சென்ற முதுகிலே குத்துகிறார்கள்.
Once they've learned everything, they go away and stab you in the back.
எல்லாவற்றையும் கற்றுக்கொண்ட பிறகு போய் முதுகிலே குத்துகிறார்கள்.
What should you do?
என்ன செய்யலாம் நாம்?
What did Jesus say?
இயேசு என்ன சொன்னார்?
Father, <laughs> this cup you have given me to drink it, I drink it.
ஆண்டவரே, இந்த பானத்தை நீர் எனக்கு கொடுத்திருக்கிறீர், ஆகவே இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணுகிறேன் என்று சொன்னார்.
You know, you will not even complain about somebody who stabs you in the back.
உங்களை பின்னாக சென்ற முதுகிலே குத்துகிறவர்களை கூட நீங்கள் ஒரு காலம் குறை சொல்ல மாட்டீர்கள்.
You'll say, Father, that cup is from you.
ஆண்டவரே, இந்த பாத்திரம் உம்மிடத்திலிருந்து வந்தது என்று சொல்லுவீர்கள்.
It's a bit painful, but it's from you.
கொஞ்சம் வலிக்குது, ஆனா அது உம்மிடத்திலிருந்து வந்திருக்கிறது.
Isn't that wonderful?
அற்புதமான வாழ்க்கை அல்லவா?
To have faith that my Father controls everything.
விசுவாசம் வைத்திருப்பது. என்னுடைய பிதாவானவர் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறார்.
Peter says, no, that's the devil.
இது பிசாசு தான் இப்படி சொல்ற ஆண்டவரேன்னு பேதுரு சொல்கிறார்.
No, this is the devil who, this is the devil who has come to catch you.
இங்கே பிடிப்பதற்கு பிசாசு தான் வந்திருக்கிறான் என்று பேதுரு சொல்கிறான்.
No, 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 Peter, put your sword inside.
பேதுருவே, உன்னுடைய பட்டயத்தை உரையிலே போடு.
This is my Father.
இந்த தகப்பன், அதான் விசுவாசம்.
That is faith. We need many brothers and sisters like this,
இது போல அநேக சகோதர சகோதரிகள் நமக்கு வேண்டும்.
who in the worst circumstances can say, this is my Heavenly Father.
மிகவும் இக்கட்டான மோசமான சூழ்நிலை வந்தாலும் இது பரத்திலிருந்து என்னுடைய பிதாவிடத்திலிருந்து வந்திருக்கிறது என்று சொல்லுகிறவர்கள்.
Why was Jesus willing to obey everything that the Father commanded?
பிதாவானவர் கட்டளையிட்ட எல்லா காரியங்களுக்கும் ஏன் இயேசு கீழ்ப்படிந்தார்?
It says in Hebrews chapter five and verse eight,
எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
although he was a son, he learned obedience from the things which he suffered.
அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று ஐந்து எட்டிலே வாசிக்கிறோம்.
In everything he obeyed his Father.
எபிரேயர் எல்லாவற்றிலேயும் அவர் பிதாவுக்கு கீழ்ப்படிந்தார்.
You know, sometimes brothers and sisters have a difficulty in obeying their elder brother,
சில சமயத்திலே சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு தங்களுடைய மூத்த சகோதரருக்கு அல்லது சபை மூப்பருக்கு கீழ்ப்படிவதிலே பிரச்சனை இருக்கிறது.
because they say, he, he's not so spiritual.
அவர் அவ்வளவு ஆவிக்குரியவர் இல்லையே, எப்படி நான் அவருக்கு போய் கீழ்ப்படிகிறது?
I am more spiritual.
அவரை காட்ட நான் ஆவிக்குரியவனா இருக்கிறேனே என்று சொல்கிறார்கள்.
So I can, I can teach him a few things.
அவருக்கு நான் சில பாடங்களை கற்றுக் கொடுக்க முடியும் என்று சொல்கிறார்கள்.
Okay, that may be right.
அது சரியாக இருக்கலாம், தோன்றலாம்.
You, you may be hundred percent right.
நீங்கள் நூற்றுக்கு நூறு சரியாக இருக்கலாம்.
You are more spiritual than that brother.
அந்த சபை மூப்பரை காட்டிலும் நீங்கள் ஆவிக்கு அதிக ஆவிக்குரியவர்களாக இருக்கிறீர்கள்.
I know such situations
அப்படிப்பட்ட ஒரு சில சூழ்நிலை எனக்கு தெரியும்.
where some young twenty-five-year-old brother is much more spiritual than the forty-year-old elder, elder brother in that church.
அங்கே உள்ள ஒரு சபையிலே நாற்பது வயது நிரம்பிய அந்த மூத்த மூப்பரை காட்டிலும் இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய வாலிபன் அதிக ஆவிக்குரியவனாக இருக்கிறான்.
I know that.
அது எனக்கு தெரியும்.
But this young single twenty-five-year-old man is not fit to be an elder.
ஆனால் இந்த இருபத்தி வயது இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய வாலிபன் இன்னுமாய் சபை மூப்பனாகுவதற்கு தகுதி வாய்ந்தவன் அல்ல.
So what should I say to him?
ஆக அவனுக்கு என்ன சொல்லட்டும்?
Even if you are more spiritual, please submit to that carnal elder.
நீ அதிக ஆவிக்குரியவனாய் இருந்தாலும் தயவு செய்து அந்த மாம்சீகமான சபை மூப்பருக்கு நீ அடங்கியிரு.
Why?
ஏன்?
Because Jesus submitted to carnal Joseph and Mary.
ஏனென்றால் இயேசு மாம்சீகமான யோசேப்புக்கும் மரியாளுக்கும் அடங்கியிருந்தார்.
Not for one or two years.
ஒன்று இரண்டு வருடங்களுக்கு மட்டுமல்ல,
thirty years.
முப்பது ஆண்டுகளாக.
How many of you can submit to a carnal elder for thirty years?
உங்களில் எத்தனை பேர் மாம்சீகமான மூப்ப, மூத்த சகோதரனுக்கு முப்பது ஆண்டுகள் கீழ்ப்படிந்திருக்க முடியும்?
What an example. Jesus had perfect faith in the Father.
இயேசுவுக்கு பிதாவின் மேலே பூர்ண விசுவாசம் இருந்தது. என்ன ஒரு மாதிரி!
Yet, he never complained against Joseph and Mary, even though he must have seen hundred and one things that Joseph and Mary were doing wrong.
யோசேப்பு மரியாள் செய்கிற காரியங்களில் நூறு தவறுகள் இருந்திருந்தாலும் கூட ஒரு காலம் அவர் பிதாவினிடத்திலே அவர்களை பற்றி குறை சொன்னது கிடையாது.
He knew this is the place the Father has kept for me.
எனக்கென்று வைத்திருக்க பிதாவானவர் நியமித்திருக்கிற இடம் இதுதான் என்று சொன்னார்.
That is the only thing that matters.
அது ஒன்றுதான் காரியம்.
You know, sometimes I get letters from people.
சில சமயத்திலே எனக்கு சில பேர் கடிதம் எழுதுகிறார்கள்.
Brother Zac, this elder brother is so hard, so cruel.
சகோதரர் ஜாக், இந்த சபை மூப்பர் அஹ், மிகவும் கடினம் உள்ளவராக இருக்கிறார், மிகவும் அஹ், என்னாலே சகித்துக் கொள்ளவே முடியவில்லை,
And I cannot, I cannot submit to him.
அவருக்கு என்னாலே அடங்கியிருக்க முடியவே இல்லை.
I said, then you must leave that church.
அப்படி என்றால் நான் சொல்லுவேன், அப்படி அப்படியானால் உடனே நீங்கள் அந்த சபையை விட்டு விட்டு போய்விட வேண்டும் என்று சொல்லுவேன்.
You should not stay in that church.
அந்த சபையில நீங்கள் தயவு செய்து இருக்கக்கூடாது.
You must leave that church and go and find a church where you have a spiritual elder. Go there.
நீங்கள் அந்த சபையை விட்டு விட்டு வேற எங்க ஆவிக்குரிய மூப்பர்கள் இருக்கிறார்களோ அந்த சபைக்கு நீங்கள் போய்விட வேண்டும்.
And if you find another church like that, please go there. I will recommend that.
அப்படி வேறொரு சபையை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே போவதற்கு நானே பரிந்துரை செய்கிறேன், நீங்கள் தயவு செய்து போங்கள் என்று சொல்லுவேன்.
But don't stay in any church and keep on complaining.
ஆனால் ஒரு சபையில இருந்து கொண்டு அங்கே குறை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டாம்.
I say, even if you're in the Roman Catholic Church,
நீங்கள் ரோமன் கத்தோலிக்க சபையில் இருந்தாலும் கூட
if you want to stay there, stay there without complaining.
அங்கே குறை சொல்லாமல் அங்கேயே தங்கியிருங்கள்.
I cannot stay there
நான் அங்க இருக்க முடியாது.
because I cannot agree with so many things.
அங்கே நடக்கிற நிறைய காரியங்களை நான் ஒத்துக்கொள்ள முடியாது.
But I will not stay there and complain.
ஆனால் அதற்கு மாறாக நான் அங்கேயே தங்கியிருந்து அங்கேயே போய் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறேன், இவர் சரியில்லை அவர் சரியில்லை, அது தவறு.
That is wrong. That is wrong. I will leave it and do something else or join some other church.
நான் அதை விட்டு விடுவேன். வேறு ஏதாவது ஒன்றை செய்வேன் அல்லது வேறு ஒரு சபையை சேர்ந்து கொள்வேன்.
That is all right.
அது சரி.
But to stay in one church, yeah, God wants me to be here, but you keep on complaining, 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 complaining.
ஆனா ஒரே சபையில் இருந்து கொண்டே என்னை தேவன் இங்கதான் இருக்க சொல்லி இருக்கிறான்னு சொல்லிக்கிட்டு, ஆனா அங்க உள்ள மூப்பர்களை பத்தி அவங்கள பத்தி இவங்களை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அது இயேசுடைய விசுவாசம் அல்ல.
That is not the faith of Jesus. I say, leave it.
அதை விட்டு விடுங்கள் என்று சொல்லுவேன்.
Go somewhere else.
வேற எங்கேயாவது போங்கள், எங்க சந்தோஷமா இருக்கீங்களோ அங்க போங்க.
Go where you're happy. God never wants us to complain anytime.
எந்த ஒரு நேரத்திலையும் நாம் குறை சொல்வதற்கு தேவன் விரும்பவே இல்லை.
The only thing you cannot leave is your marriage.
எந்த ஒரு ஒரே ஒரு காரியம் நீங்க விட்டுட்டு போக முடியாத ஒரு காரியம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை.
If you're married to somebody, then I'm sorry to say you have to stay with her forever.
நீங்க யாரோட நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நான் வருத்தப்பட்டு தான் சொல்றேன், நீங்க எப்படி இருந்தாலும் அங்கதான் இருந்தாலும் விட்டுட்டு போகவே முடியாது.
So that, that's why you must keep your eyes wide open before you get married.
ஆகவேதான் பொண்ணு பார்க்கும்போது நல்லா கண்ணை திறந்து வச்சு பார்க்கணும் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கணும்.
And pray, because it is for life.
ஜெபிங்க. ஏனென்றால் வாழ்க்கை முழுதுமாய் நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுக்க போகிறீர்கள்.
And Lord, please save me from a mistake.
ஆண்டவரே, இந்த விஷயத்துல மட்டும் நான் தவறு செய்யாதபடி என்னை காத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே.
But all other things you can leave.
மற்ற எந்த காரியமா இருந்தாலும் தாராளமா நீங்க விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போலாம்.
Church, job, job, town.
சபைனாலும் சரி, வேலைனாலும் சரி, எந்த ஊருனாலும் சரி, ஒரு ஊர் பிடிக்கல இன்னொரு ஊருக்கு போலாம்.
You can leave all that. You say, okay, I made a mistake. I have to go to another place.
ஓஹோ, தப்பா இந்த இடத்துக்கு வந்துட்டேன், சரி நான் இப்ப இந்த வேற இடத்துக்கு போறேன்.
But don't complain.
ஆனா குறை சொல்லிட்டு இருக்க வேண்டாம். அதை பற்றி இயேசு ஒரு காலம் குறை சொன்னதே.
Jesus never complained. He obeyed everything, even if it meant suffering.
அவர் எல்லாவற்றுக்கும் அவர் கீழ்ப்படிந்தார். பாடுபட வேண்டியதா இருந்தாலும் சரி அவர் கீழ்ப்படிந்தார்.
Because, because he knew that the Father's commandments are always good.
ஏனென்றால் தன்னுடைய தகப்பனுடைய கட்டளைகள் எல்லாம் நன்மைக்கானதே என்பதை அவர் அறிந்திருந்தார்.
How many people believe that everything God has commanded in His book is good?
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள் தேவன் எழுதி வைத்த ஒவ்வொரு கற்பனையும் கட்டளையும் நன்மைக்கானது என்று?
See, there are so many sisters who come to me with arguments about wearing gold or not wearing gold.
நகை போடுறது போடுற போடலாமா அல்லது போகக்கூடாது போடக்கூடாதா என்று சொல்லி அநேகர் வருகிறார்கள்.
I say, I'm not going to argue with all these, with you about all these things.
இந்த காரியங்களை குறித்தெல்லாம் நான் வாக்குவாதம் பண்ண போவது கிடையாது.
It's a matter of faith.
அது விசுவாசம் தான் வேண்டும்.
Do you believe that what God has written in His book is the best or not?
வேதத்தில் எழுதப்பட்ட காரியங்கள் உங்களுடைய நன்மைக்கு எழுதப்பட்டதா இல்லையா என்பதை விசுவாசிக்கிறீர்களா? அதுதான்.
Or do you believe what your grandfather and father taught you is the best?
அல்லது எங்க தாத்தா எங்களுடைய அப்பா அவர்கள் கற்றுக் கொடுத்ததான் மேன்மையானது என்று எண்ணுகிறீர்களா?
And what your, what your mother and grandmother tell you?
அல்லது தாயும் பாட்டியும் கற்றுக் கொடுத்தது நல்லது என்று எண்ணுகிறீர்களா?
Or, or your relatives and aunties tell you?
அல்லது உங்களுடைய சொந்தக்காரர்கள் உங்களுடைய மாமா அத்தை சொல்லுகிறது சரி என்று எண்ணுகிறீர்களா?
I don't believe that my aunties and my uncles and my father can teach me better than God.
தேவனை காட்டிலும் என்னுடைய மாமா, என்னுடைய அத்தை, என்னுடைய பாட்டி மேன்மையாக சொல்லிக் கொடுக்க முடியும் என்று நான் நம்பவில்லை.
So, for me, in everything, I say, what has God said?
ஆகவே என்னை பொறுத்தவரை எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் வேதம் என்ன சொல்லுகிறது,
I don't need to think about it a second time.
நான் இரண்டாவது முறை அதை குறித்து எண்ணவும் தேவையில்லை.
That is how it was with Jesus.
இப்படித்தான் இயேசுடைய காரியத்தில் இருந்தது.
When he came to the earth, he says in Hebrews chapter ten,
அவர் இந்த பூமிக்கு வந்த பொழுது எபிரேயர் பத்தாம் அதிகாரத்தில் அவர் சொன்னார்,
verse five, when he comes into the world, he says,
ஐந்தாம் வசனம், அவர் இந்த உலகத்திலே பிரவேசிக்கும் பொழுது அவர் சொல்கிறார்,
Father, you don't need sacrifice and offering,
பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை,
but you've given me a body.
எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறீர்.
What shall I do in this body?
இந்த சரீரத்தை நான் என்ன செய்யட்டும்?
Verse seven, I have come, in the roll of the book it is written of me, to do thy will, O God.
ஏழாம் வசனம், தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது.
When Jesus opened the book,
இயேசு இந்த புத்தகத்தை திறந்த பொழுது அங்கே வாசித்தார்,
he read there, ah, It is written about me.
ஓ, இங்கே என்னை குறித்து எழுதப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது, நான் உங்களுடைய சித்தத்தை செய்ய வேண்டும்.
I have to do your will. He did not have to consult uncle and auntie and pastor and grandfather and all. No, no, no.
மாமா கேட்கணும், அத்தையை கேட்கணும், தாத்தாவை கேட்கணும், பாட்டியை கேட்கணும் என்று சொல்லி எல்லாம் தேவையில்லை.
That is all today's believers.
அதெல்லாம் இன்றைய விசுவாசிகள் தான் அப்படி.
Jesus said, in the book it is written about me. That's enough. Finish, finish.
இந்த புத்தகத்தில் என்னை குறித்து எழுதப்பட்டிருக்கு, அது முடிந்து விட்டது. அதோடு இனி அதில் இரண்டாவது இரண்டாவது கருத்துக்கு இடமில்லை.
Okay, finish. You've read it. That is it.
அவ்வளவுதான். இயேசு சொல்லிவிட்டார்கள், என்னை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, முடிந்து விட்டது.
How simple life becomes when we have faith that God has commanded everything for my good.
என்னுடைய நன்மைக்காகவே தேவன் எல்லாவற்றையும் கட்டளையிட்டிருக்கிறார் என்று நான் அதை விசுவாசிக்கும் பொழுது வாழ்க்கை எவ்வளவு எளிதாய் மாறிவிடுகிறது.
That is the faith which Jesus is writing into my heart.
இந்த விசுவாசத்தை தான் தேவன் எனக்குள்ளாக எழுதுகிறார்.
He is the author of this faith.
இந்த விசுவாசத்தினுடைய துவக்கம் அவர், அவருடைய விசுவாசத்தின் ஆரம்பம்.
His faith. Where I don't go by what uncle and auntie and all those other people tell me.
Uncle aunty சொல்லுகிற காரியங்கள் எல்லாம் முக்கியம் என்று சொல்லி அப்படி நான் வாழ்வதில்லை.
I don't argue with them.
நான் யாரோட வாக்குவாதம் பண்ணுவதில்லை.
I say, thank you for your advice, but I do what God says.
உங்களுடைய ஆலோசனைக்கு நன்றி. ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது அதே நான் செய்வேன்.
You do that.
நீங்கள் அப்படி செய்து பாருங்கள்.
That is how God wants us to live.
இப்படித்தான் நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
Every day of our life,
வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளிலேயும் விசுவாசத்தினாலே தேவகுமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே வாழக்கூடிய வாழ்க்கை.
by faith, Son of God. Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed in prayer,
ஜெபத்திலே நம்முடைய தலைகளை வணங்கியிருக்கும் பொழுது
let's ask ourselves,
நம்மை நாமே கேட்டு பார்ப்போம்.
do you live by the faith of the Son of God?
நீங்கள் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
Are you allowing Jesus to write His faith in your heart?
அவருடைய விசுவாசத்தை உங்கள் உள்ளத்தில் எழுதும்படியாக அனுமதிக்கிறீர்களா?
Say, Lord, that's what I want.
ஆண்டவர், இதுதான் எனக்கு தேவை.
No more complaints.
இனிமேல் எனக்கு யார் மேலும் எந்த குறையும் இல்லை.
No more disobedience to your word.
உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமை என்பது என்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் இருக்கக்கூடாது ஆண்டவரே.
I don't need to get anybody's advice.
எனக்கு யாருடைய ஆலோசனையும் படி வாழ வேண்டும் என்று தேவையில்லை.
Your word is enough.
ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஒன்றே எனக்கு போதும்.
I want to live like Jesus lived on this earth.
இயேசு இந்த பூமியில வாழ்ந்தது போல நான் வாழ விரும்புகிறேன் ஆண்டவரே.
Thank you, Heavenly Father,
ஆண்டவரே, பரலோக பிதாவே, உமக்கு நன்றி.
that you can do this work in us.
இந்த கிரியை உங்களிடத்திலே செய்ய முடியும்.
You can write the faith of Jesus in our hearts.
இயேசுடைய விசுவாசத்தை எங்கள் உள்ளத்திலே எழுத முடியும் ஆண்டவரே.
Do it, Lord, in all of our lives.
உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அதை செய்யும் ஆண்டவரே.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.